TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2018 இரண்டாம் கட்ட கலந்தாய்வு விருப்ப பட்டியல் இன்றுடன் முடிவடைய உள்ளது. இது குறித்து ஒரு சில தகவல்கள் உங்களுக்காக. வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாம் கட்ட கலந்தாய்வில் பங்கேற்கும் மாணவர்கள் உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து அப்டேட் பண்ணி லாக் பண்ணிருப்பீங்க. லாக் பண்ணல அப்படின்னா உடனடியா வந்து அப்டேட் பண்ணி லாக் பண்ணிடுங்க. இன்றுதான் வந்து கடைசி தினம். இன்றைய தினம் மாலை 5 மணிக்குள்ள வந்து உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை கரெக்டா கேர்ஃபுல்லா அப்டேட் பண்ணி லாக் பண்ணிடுங்க. இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நாளைய தினம் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட், அதாவது தற்காலிக ஒதுக்கீடு வந்து உங்களுக்கு அலர்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த தற்காலிக ஒதுக்கீடை வந்து நீங்க உங்களுடைய TNEA அதிகாரப்பூர்வ இணையதளத்துல வந்து லாகின் பண்ணி நீங்க செக் பண்ணிக்கலாங்க. இந்த தற்காலிக ஒதுக்கீட்டுல உங்களுக்கு ஒரு காலேஜ் தான் அலர்ட் பண்ணுவாங்க. நீங்க அப்டேட் பண்ணிருக்க சாய்ஸ் லிஸ்ட்ல எந்த காலேஜ் வேகன்சி இருக்கோ அந்த காலேஜ் வந்து உங்களுக்கு அலர்ட் பண்ணிருப்பாங்க. இந்த தற்காலிக ஒதுக்கீட்டை நீங்க உறுதி செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு தினம் வந்து அவகாசம் கொடுக்குறாங்க. அதாவது ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ள தற்காலிக ஒதுக்கீட்டை வந்து நீங்க உறுதி செய்யணும். தற்காலிக ஒதுக்கீட்டை உறுதி செஞ்சதுக்கு பிறகு 4/8/2018 அன்றைய தினம் ஃபைனல் அலாட்மெண்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் ரிப்போர்ட்டிங் ஃபார் காலேஜ் அட்மிஷன் வந்து நீங்க 8/8/2018 அன்னைக்கோ இல்ல அதற்கு முன்போ உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரிக்கு சென்று நீங்க அட்மிஷன் ப்ராசஸ வந்து ஸ்டார்ட் பண்ணணுங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ரெண்டாம் கட்ட மாணவர்களுக்கு வந்து ஒரு சில டவுட்ஸ் வந்து இந்த இடத்துல வரும். என்னன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட், அதாவது தற்காலிக ஒதுக்கீடு வந்து எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, இன்னைக்கு நைட்டே வந்து ரிலீஸ் ஆகுமா இல்ல வந்து நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு. நாளைய தினம் தாங்க ரிலீஸ் ஆகும். உங்களுக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னா இன்றைய தினம் இரவு ஒரு 8-9 மணிக்கு வந்து நீங்க லாகின் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து அலர்ட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத நீங்களே வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாம் சுற்று கலந்தாய்வுல வந்து பங்கேற்காத மாணவர்கள் மூன்றாம் சுற்று கலந்தாய்வுல வந்து பங்கேற்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. கண்டிப்பா பங்கேற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூன்றாம் சுற்று கலந்தாய்வுல வந்து நீங்க பங்கேற்கும் போது சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து நீங்க புதுசா அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டாம் சுற்று கலந்தாய்வுல வந்து பெரும்பாலான கல்லூரி இடங்கள் வந்து நிரப்பப்பட்டிருக்கும். மூன்றாம் சுற்று கலந்தாய்வுல என்ன கல்லூரிகள் வந்து இடங்கள் வந்து நிரம்பாமல் இருக்கோ அந்த கல்லூரிகளுக்கு வந்து நீங்க தாராளமா விண்ணப்பம் செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.